நாம் பருப்பு போட்டு வைக்கிற சாம்பாரோட சுவை, மணம், நிறம் எல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி பருப்பே இல்லாமல் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. பருப்பு இல்லாத சாம்பார் பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நாலு பெரிய பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதிலையே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப அரை ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போது ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் நாம் பருப்பு கடையிற கட்டை இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதை மட்டும் தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்று லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு மற்ற எல்லா பொருள்களையும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வர போகிறேன். அரைச்சிட்டு வந்து அதை குக்கர்லேயே சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் சாம்பார் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் அரை ஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பாரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்புறமா நாம் வெங்காயம் தக்காளி வேக வச்சுட்டு அதை அரைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி மட்டும் எடுத்துகிட்டு மீதி தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போது அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை திரும்ப ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு சாம்பார் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு கடலை மாவோட பச்சை வாசனை போய் நல்லா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். வீட்டில் பருப்பு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சாம்பார் ஈஸியாக சுவையாக டக்குன்னு செஞ்சிடலாம். உப்பு தேவையான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க அந்த மாதிரி நம்ம உடனே சாம்பார் செய்யணும் அப்படின்னா ஈஸியாக இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம் பத்தே நிமிஷத்தில். பருப்பு சேர்க்காம செஞ்ச சாம்பார் மாதிரியே இருக்காது. பருப்பு சேர்த்து செஞ்ச சாம்பார் மாதிரி பெர்ஃபெக்டாக அதே மாதிரி இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல், ஒயிட் ரைஸ் எது கூடனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பொங்கல் வச்சு சாம்பார் வச்சுருக்கேன். டக்குன்னு செய்யணுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்ல சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.